சிக்கன் சாப்பிட்றீங்களாடி என் தங்க பிள்ளை? என் தங்கத்துக்கு சிக்கன் வேணுமாடி? என் பட்டு தங்கம் சாப்பிடுங்கடி அழகி பிள்ளை. ஐயோ, பெரிய பீஸாக கிடச்சிருச்சு சிக்கனு. ஐயோ, சின்ன சில்லு பெரிய பீஸா? சின்ன சில்லுக்கு இன்னைக்கு வேட்டை. ஏண்டி பட்டுக்குட்டி? அழகி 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 சாப்பிடுதுடி அழகி என் தங்க பிள்ளை. சோ, நல்லா சாப்பிடு உடம்புக்கு. அப்போதானே உன் பிள்ளைங்க நாலு பின் புள்ள பின்னாடி ஓடி சுத்த முடியும். கேட்குறேன், ஃபுல்லாக சாப்பிடணும் எல்லாம், சரியா? என் தங்கம், என் பட்டுக்குட்டி. அது என்ன எடுத்துக்கிட்டு தட்டில் வச்சா எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போகிறேன். ஏண்டி தங்கப்பிள்ளை, ஒருத்தர் வரல சாப்பிடுமா? ஒருத்தர் வரமாட்டாங்க, நீ சாப்பிடு. இல்லை ஒருத்தர் இல்லைப்பா, ஒருத்தர் வரல, வெள்ளை யாரும் வரல, சாப்பிடு. என் தங்க பிள்ளை சாப்பிட்றீ, அழகு பிள்ளை சாப்பிடுங்க. அழகி அழகி அழகி. பிள்ளைக்கு பசி வந்துருச்சு. ஏசாமி, சுற்றி சுற்றி சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களே, இதை சுற்றி சுற்றி சாப்பிட்றது.